ஆண்டவர் இயேசு தன் மக்களை பார்த்து சொல்லுகிறார், நான் யார் என இவர்கள் சொல்லுகிறார்கள். ஒவ்வொருவரும் ஆண்டவர் இயேசுவை பற்றி பலவிதமாக சொல்லுகிறார்கள். இவர் எலியா, இவர் இறைவாக்கினர், இவர் திருமுழுக்கு யோவான் என்று பலரும் பலவிதமாக சொல்ல ஆண்டவர் இயேசு தன் சீடர் பக்கமாக திரும்பி கேட்கிறார், சீடர்களே, நான் யார் என நீங்கள் சொல்லுகிறீர்கள்? மார்க்கு நற்செய்தி 8வது அதிகாரம் 29வது இறைவார்த்தை சொல்லுகிறது, பேதுரு நீர் மெஸ்ஸியா என்று உரைத்தார். பிரியமானவர்களே, பேதுருவினுடைய அனுபவம் ஆண்டவர் இயேசுவை மெஸ்ஸியாவாக கண்டுகொண்ட அனுபவம். நம்முடைய அனுபவம் என்ன? நாம் இயேசுவை எப்படி கண்டுகொள்ளுகிறோம்? இயேசு நம் வாழ்வில் யாராக இருக்கிறார்? நம் மீட்பரா, நம் மெஸ்ஸியாவா, நம் ஆண்டவரா, நம் தாயா, நம் தந்தையா, நம் நண்பரா, நம் உறவினரா, நம் சகோதரனா? யாராக நம் இயேசு இருக்கிறார்? இயேசுவினுடைய அனுபவம் நம் வாழ்க்கையில் எப்பேற்பட்டதாக இருக்கிறது? இந்த இயேசுவை நம் வாழ்வில் கொண்டாடி கொண்டிருக்கிறோமா? இந்த இயேசுவை நம் வாழ்வில் அனுபவித்துக் கொண்டிருக்கிறோமா? அல்லது யாரோ ஒருவரை போல கண்டும் காணாதவர்களாக, பார்த்தும் பார்க்காதவர்களாக போய்கொண்டிருக்கிறோமா?